தலைப்புங்க சுவாதி நட்சத்திரம். இதை பத்தி வந்து நம்மளோட பேசுறதுக்கு அடுத்ததா வந்து சேலத்தை சேர்ந்த ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தரை வணங்கியும், எனக்கு ஜோதிடத்தை அறிமுகப்படுத்திய ஜோதிட குருமார்களை வணங்கியும், உச்சிஷ்ட மகா கணபதி, வாயுமைந்தன் ஹனுமான், பதஞ்சலி மகரிஷி மற்றும் பாம்பாட்டி சித்தர் பாதம் பணிந்து எனது சிற்றுரையை நான் துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணப்போகும் தலைப்பு வந்து சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானின் நட்சத்திரம். இது ராகு பகவானின் இரண்டாவது நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. பொதுவாக வந்து இது வந்து நட்சத்திர வரிசையில் 15வது நட்சத்திரமாக வருகிறது. ராசி மண்டலத்திலே 186 பாகை உள்ளது. 40 முதல் 200 பாகை வரை இது பரவியுள்ளது. சுவாதி என்றால் வான் என்னும் பெயர் உண்டு. இது ஒரு ஒற்றை நட்சத்திரம், பவளமணி போன்றது. மகாவிஷ்ணுவின் அவதாரத்தில் நரசிம்மர் தோன்றியதும், அதே போல பாற்கடல் கடையின் போது மகாலட்சுமி தாயார் வந்ததும் இந்த நட்சத்திரத்தில் தான் என்று கூறினால் மிகையாகாது. அந்த வகையிலே பார்க்கும்போது இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது சனீஸ்வர பகவானின் கர்ம வினை பதிவை கொண்ட நட்சத்திரமாகும். சுவாதி நட்சத்திரம் பொதுவாக இந்த நட்சத்திர குணாம்சங்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். தெய்வத்தின் அனுகிரகம் எப்போதும் இவர்களுக்கு இருக்கும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பார்கள். ஒழுக்கம் தவறாதவர்கள். அதே போல அரசாங்கத்தில் உயர் பொறுப்பிலும் பெரும்பாலும் ஆசிரியராக இருப்பதும் நாம் காண முடிகிறது. எந்த காரியத்திலும் வெற்றி பெற கடுமையாக உழைப்பார்கள். எதிலும் ஒரு தனித்தன்மை இவர்களிடம் வெளிப்படும். நீதி நேர்மையை கடைபிடிப்பார்கள். அதை மற்றவர்களுக்கு போதனையும் செய்வார்கள். மற்றவர்கள் கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லது எது கெட்டது என தீர ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். எந்த சூழலிலும் மன உறுதியை இழக்க மாட்டார்கள். பொதுவாக சொல்லணும்னா தன்மான சிங்கம்னு சொல்லுவாங்க, அப்படி இருப்பாங்க. அதாவது குடும்பத்தாருடன் அன்போடு நடந்து கொள்வார்கள். குழந்தைகள் என்றால் இவர்களுக்கு கொள்ளை பிரியம். பக்கத்து வீட்டு குழந்தைகளிடம் கூட அன்பு பாராட்டுவார்கள். பெரியவர்களை மதித்து நடப்பார்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக அயராது பாடுபடுவார்கள். நல்ல சுவையான உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிடும் குணம் உடையவர்கள். தங்களுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள். பொதுவாக வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானி என்று கூறினால் மிகையாகாது. எந்த விஷயத்திலும் அந்த விஷயத்தை கற்று தேர்ந்து நல்ல விதமாக அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடிய பரிபக்குவம் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் பொதுவாகத்தான் கலப்பு திருமணம் புரிந்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதே போல அதாவது வயசு தகுதி இந்த வித்தியாசத்தில் அடிப்படையில் இந்த கலப்பு திருமணம் என்று கூறப்படுகிறது. அதே போல இவங்க லைஃப்ல செட்டில் ஆகிறது ரொம்ப லேட்டாக தான் செட்டில் ஆவாங்க. காரணம் என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு சமுதாய விரும்பி என்று கூறலாம். எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில லைஃப்ல செட்டில் ஆவாங்க. டிலேட் இன் லைஃப் செட்டில்மெண்ட் அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்ததாக சுவாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய குணம் என்று பார்க்கும்போது இந்த சுவாதி நட்சத்திரம் அதுக்கு முன்பாக ஒரு சிறு இது சொல்ல, இது வந்து காலபுருஷனின் ஏழாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவானின் உடைபடாத நட்சத்திரம். இதன் நட்சத்திர தன்மை என்று பார்க்கும்போது இது சுக்கிரன் வீட்டில் இருப்பதாலும் சூரியன் இந்த வீட்டில் நீச்சம், சனி பகவான் நீதிமான் என்னும் சனி பகவான் இதில் உச்சமடைவதாலும் இந்த இவர்களுடைய பண்பு குணங்கள் என்று பார்த்தால் கொஞ்சம் நாகரீக உடை, உயரமான உருவம் என்று சொல்லலாம். அடுத்ததாக சுவாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு குணம் எப்படி என்று பார்ப்போமாகின், இந்த முதல் பாதத்தை ஆட்சி செய்பவர் குரு பகவான் ஆவார். மன உறுதியையும் துணிச்சலையும் கொண்டவர்கள், புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள், நிறைய படிப்பார்கள், பல பட்டங்களை பெறுவார்கள். குறைஞ்சபட்சம் மினிமம் ஒரு டிகிரியாவது படிச்சு முடிச்சிருப்பாங்க. எப்போதும் கனவு உலகில் சஞ்சரிப்பார்கள். இவர் படுத்து உறங்கும் போது நிறைய கனவுகள் இவர்களுக்கு வரும். கர்வம் இல்லாமல் தன்னடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். எளிமை விரும்பிகள், ஆன்மீக அதிக ஈடுபாடு உள்ளவர்கள், கடவுள் பக்தி நிறைந்தவர்கள். விவாதங்களில் வெளுத்து வாங்குவார்கள். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என நினைப்பார்கள். தன்மானம் மிக்கவர்கள் என்று கூறலாம். அடுத்ததாக சுவாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இதன் அதிபதி சனி பகவானாக, சனி பகவான் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள். பாகுபாடு இல்லாமல் பழகுவார்கள். தனித்தன்மையோடு விளங்குவார்கள். தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். எந்த காரியத்தையும் தெய்வ அனுகிரகம் வேண்டி தொடங்குவார். சாமி கும்பிடாம எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. முதல் இறை வழிபாடு, அதன் பின்னாலதான் எந்த வேலையா இருந்தாலும் கும்பிடுவார்கள். அதே போல தியானத்திலும் இவர்கள் சிறந்து வழங்குவார்கள். அதே போல மந்திர உச்சாடனங்கள் தெள்ள தெளிவாக உச்சரிக்கக்கூடிய மனம் படைத்தவர்கள். வெற்றியும் எந்த வேலையை எடுத்தாலும் வெற்றி பெறுவரை போராடி அதை வெற்றியும் பெற்று வருவார்கள். மனசாட்சிக்கு பயந்தவர்கள். தாய் தந்தையரை கடைசி வரை பாதுகாத்து போற்றுவார்கள். ஆனால் தந்தையின் அரவணைப்பு என்பது இவர்களுக்கு இருக்காது. ஆனால் பூர்வீக சொத்து வந்து இவருடைய தந்தையே, நம்ம ஐயாவே முன்னால சொல்லிட்டாரு, இருந்தாலும் எனக்கு ஞாபகம் வந்து சொல்றேன், தந்தையின் சொத்து வந்து அழிந்துவிடும். ஆனால் இவருடைய தந்தை வந்து இறை வழிபாடு, ஆன்மீக ஒழுக்க நெறி படைத்தவராக இருப்பார். அதே போல தவறுகளை தட்டி கேட்கும் குணம் படைத்தவர்கள். உடன் பிறந்தவர்கள் அன்பும் அனுசரணையும் இவர்களுக்கு உண்டு. அடுத்ததாக சுவாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். மூன்றாம் பாதத்தை ஆட்சி செய்பவரும் சனி பகவான் தான். இவர்களுக்கு குடும்ப பற்று உள்ளவர்கள். மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் தானும் தன் குடும்பம் நேர்மையாக நடந்து கொண்டால் போதும் என நினைப்பார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். அதே நேரம் நண்பர்களிடையே கோல் மூட்டி சண்டையை மூட்டி அதை வேடிக்கை பார்ப்பவர்கள் இந்த சுவாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இது ஒரு தீய பழக்கம் இவர்களிடம் உண்டு. அடிக்கடி வாழ்வில் அதிர்ஷ்ட வாய்கள் ஏற்பட்டு வாழ்க்கை தரம் உயரும். அதே போல கற்பனை உலகில் சஞ்சரிப்பார்கள். இவர்கள் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒருவர் செய்த உதவிக்கு மாற்று உதவியை எப்படியாவது செய்துவிட வேண்டும் என மனப்பான்மை உள்ளவர்கள். எதிலும் ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும். நல்ல நிலைக்கு வந்தவுடன் தான் திருமணம் என்பதும் திடமாக இருப்பார்கள். வாழ்க்கையில ரொம்ப லேட்டா செட்டில் ஆவாங்க இந்த மூன்றாம் பாதம். அடுத்தது சுவாதி நான்காம் பாதத்தை ஆட்சி செய்பவர்கள் குரு பகவான். இவர்களுக்கு தாய் பாசம் அதிகமாக இருக்கும். பிறரிடம் அதிக உரிமைகளை எடுத்துக் கொள்வார்கள். தீய செயல்களில் ஈடுபடுபவரும் உண்டு. கலகம் ஊட்டிகள். அதே மாதிரி எங்கு சண்டை நடந்தாலும் இவருக்கு அதுக்கு மூல காரணமாக மூளையாகவும் இவர்கள் திகழ்வார்கள். சில தீய பழக்கங்கள் இவரிடம் உண்டு. யார் என்ன சொன்னாலும் தான் சொன்னதுதான் சரி என்ற பிடிவாத குணம் இவரிடம் இருக்கும். ஆடம்பரமாக வாழ நினைப்பார்கள், ஆனால் இயலாது போகும். குடும்ப முன்னேற்றத்துக்காக அயராது பாடுபடுவார்கள். தன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே எனும் மனத்தின் ஒரு ஆதங்கம் இவரிடம் இருக்கும். ஆன்மீகம் நாட்டம் இருக்கும். அடிக்கடி பத்மாவதி தாயார், மகாவிஷ்ணு வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். ஒரு சிலர் உழைக்காமலே உயர்வு வேண்டும் என எண்ணுவார்கள். அதிக ஆன்மீக பயணங்களை இவர்கள் மேற்கொள்பவர்களாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. பெரும்பாலும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இதில் பிறந்த பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் புத்திரர்களுடன் கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு அவரோட சுயஜாதகப்படி வேறு மாதிரியா இருக்கும். இவர்களுக்கு அதிகமாக பெண் குழந்தைகள் இருக்கும், அல்லது ஒற்றை பெண், ஆண் வாரிசு இல்லாத போகிறதுக்கான வாய்ப்பு இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சத்தியம் உள்ளவர்கள், தனம் உள்ளவர்கள், அதிகமாக தண்ணீர் குடிப்பார்கள். இவர்களுக்கு தாகம், தண்ணீர் தாகம், அடிக்கடி தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. அதிக தோழிகள் உண்டு. தன் சத்துருக்களை எப்படியாவது வென்று விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த ஜாதக சார தீபம் என்று பழைய பண்டைய நூல் ஒண்ணு உண்டு. அது பார்த்தீங்கன்னாக்கா அது வேறு மாதிரி சில தகவல்கள் வந்திருக்கிறது. இது என் குருநாதர் சொல்லும்போது, அந்த நூலை காண்பித்து சொல்லும்போது அதில் படித்த ஞாபகம் வருகிறது. அதில் முதல் பாதத்தில் பிறந்தவன் கள்வன், திருடன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அல்பாயுள் உள்ளவர்கள், அற்பாயுள் உள்ளவர்கள் என்று கூறப்படுகிறது. மூன்றாம் பாதம் சற்று வித்தியாசமாக தர்ம சிந்தனை உள்ளவர்கள் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தர்ம சிந்தனை உடையவர்கள் என்றும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் படிப்படியாக முன்னேறி அரசு பீடத்தை அலங்கரிப்பார் என்று கூறப்படுகிறது. பொதுவாக இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது ஒரு இந்த நட்சத்திர நாளில்தான் ஆழ்கடல் முத்து குடிப்பதை வழக்கமாக மீனவர்கள் கொண்டிருப்பார்கள் என்று கூறலாம். அதே போல இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சரியான ஒரு திருக்கோயில் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை வயலாநல்லூர் அஞ்சல் பட்டாபிராம் வழி திருமணம் என்ற கிராமத்தில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு சாந்தீஸ்வரர் திருக்கோயில் என்று ஒரு உள்ளது. இங்கு தாயார் பெயர் பூங்குழலி அம்மன். சுவாதி நட்சத்திரங்கள் தங்கள் தோஷங்களை நீங்க இங்கு வழிபாடு செய்யும் போது சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷங்கள் அமைய பெற்று வாழ்வாங்கு வாழ்வார் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க. ஐயா வந்து ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து கொடுத்தாருங்க. அதாவது சுவாதி நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா தண்ணி வந்து அதிகமாக குடிப்பாங்க, பெண் தோழிகள் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய இருப்பாங்கன்னு வந்து ஐயா சொல்லியிருக்காரு. அதோட பார்த்தோம்னா சனியோட கர்மா வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காரு. ஐயாவும் பார்த்தோம்னா ஜோதிடத்துறையில ஒரு 35 வருடத்திற்கு மேல வந்து இந்த துறையில வந்து இருக்காருங்க. இவரும் வந்து பாரம்பரியமா வந்து ஜோதிடம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஐயா சொல்ற கருத்துக்களும் வந்து ஒரு நல்ல முத்து போல நல்ல நல்ல கருத்துக்களா வந்து இருக்குங்க. ஸோ அனுசம் நாகராஜன் ஐயாவும் சரி, அஸ்ட்ரோ ஸ்ரீராம் ஐயாவும் சரி, ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பாரம்பரிய ஜோதிடர்கள். ஸோ இவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவா வாழ்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குங்க. ஸோ அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.